ஸோ வணக்கம் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ அந்த ஆண்டவன் பொருளில் எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். பிள்ளைங்க எதை பார்க்குது, நம்ம பிள்ளைங்க எதை பார்க்கணும் அப்படிங்கிறத நாம் தான் முடிவு பண்ணணும்.
ஏல நீயா? அச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே.
உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுங்க. நிச்சயம் உங்கள் குழந்தைங்களுக்கு தவறான வழியில் ஒரு சமூக வலைதளம் உங்களை குழந்தைங்களை இழுத்து செல்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரியான ஒரு செயலை நிச்சயம் எல்லா பேரண்ட்டும் செய்யணும். அப்போ தான் உங்களுடைய குழந்தைகள் தெளிவான முறையில் ஒரு நாலேஜ் உள்ள ஒரு குழந்தைங்களாக வரும். ஏன்னா இன்றைக்கி உள்ள குழந்தைங்கள எந்த குழந்தைங்களுமே நம்மளுடைய சொல்கிற பேச்சுக்களை அவ்வளோ சீக்கிரம் கேட்டுறாது. ஸோ கண்டிப்பாக சோசியல் மீடியா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம். ஆனால் அந்த பிளாட்ஃபார்மில் ஒரு குழந்தைங்கள் எவ்வளையோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு தெரிஞ்சுக்கிற ஒரு அரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை தவறான முறையில் தெரிஞ்சுக்கிறதான் ஸோ கூடாதுன்னு நம்ம சொல்ல வரோம். அதை எப்படி நம்ம முறையாக நம்மளுடைய பேரண்ட்டுங்கிற நம்மளுடைய கடமையை நம்ம எப்படி செய்கிறங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டினியூவாக இது மாதிரி வீடியோக்கள் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பா. ஸோ உங்களுடைய யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ உங்களுடைய யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய டிஸ்பிளே ஆகும். ஸோ இதான் உங்களுடைய நம்மளுடைய யூடியூப் சேனல். இதில் இந்த பாருங்கள், லெஃப்ட் சைடில் ஒரு த்ரீ லைன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த லெஃப்ட் சைடில் த்ரீ லைன், இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே காட்டும். ஸோ ஹோம் பேஜ், ஷார்ட்ஸ் அப்படி சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா உங்களுக்கு லிஸ்ட் டவுன் பண்ணும். இதில் அப்படியே
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ரோல் பண்ணி டவுன் சைடில் வந்துட்டிங்கன்னா ஸோ இந்த பாருங்கள், மோர் ஆஃப் the YouTube அப்படின்னு வருது பார்த்தீங்களா? இதில் யூடியூப் கிட்ஸ்னு இருக்கு பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நீங்கள் யார், அதாவது நீங்கள் பேரண்ட் தானே, நீங்கள் ஏதோ கிளிக் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க நம்ம குழந்தைங்களுக்கு. ஸோ நீங்கள் அந்த பேரண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இதை பாருங்கள், கிட்ஸ் எக்ஸ்போர்ட் நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத ஸோ இந்த இது ஒரு சேஃப்டியாக ஒரு கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஜஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பாஸ்வேர்டு மாதிரி அதை கேட்கும். அதாவது நீங்கள் இந்த குழந்தைங்களுக்கு அதை கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச மட்டும் ஒரு பாஸ்வேர்டு மட்டும் அதில் போட்டுக்கோங்க. ஸோ நம்ம ஒன் டூ த்ரீ ஃபோர்னு கொடுக்கலாம். ஸோ கொடுத்து ஜஸ்ட் சப்மிட்னு கொடுத்துருங்க. சப்மிட்னு கொடுத்தா இது மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கொஸ்டின் கேட்கும். அதுக்கான ரிப்ளை நம்ம கொடுத்துருவணும். So two into two two into seven fourteen. So just கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இந்த மாதிரி சில நோட்டீஸ் பா கொடுக்கும். இதை நீங்கள் பேரண்டாக நீங்கள் எல்லாமே ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ ஒன்று ஒன்றா ரீட் பண்ணி பார்க்க தான் உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்படி என்ன கண் கொடுக்குறோம் டீச் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் இதை காட்டுக்கும். எல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அக்ரி பண்ணிடுங்க. அக்ரி பண்ணதுக்கப்புறம் ஸோ ஸ்கூல், அதாவது உங்களுடைய குழந்தைங்கள் வந்து ஸ்கூல் படிக்குதா இல்லை கொஞ்சம் மிடில் லெவலாக, ஸோ இல்லைனா கொஞ்சம் ஒரு நைன் டு டுவெல் ஒரு ஏஜ் லெவலாக ஒரு உள்ள குழந்தைங்களா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய பாப்பா வந்து ஒரு நாலு வயசு பாப்பாங்கிறனால ஸோ நம்ம நாலு வயசு பாப்பாக்குள்ளதை கொடுத்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? ஸோ அதுக்கான தேவையான கண்டென்ட்கள் என்னென்னமோ அதை மட்டும் வரும். ஸோ நீங்கள் நம்ம குழந்தைங்களை வந்துட்டு அதுக்கு மேக்ஸிமம் அதுக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னு தெரியாது. ஸோ ஏதாவது ஒன்று அமுக்கி ஸோ ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு கண்டென்ட்டுக்குள்ளே அதை இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கு, நம்ம சர்ச் பாரை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். எடுத்துகிட்டு டன் கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போது ஸோ இந்த மாதிரி கண்டென்ட்கள் மட்டும் தான் உங்களுடைய குழந்தைங்களுக்கு வரும். அதுகளே விரும்பினாலும் வேறு தேவையில்லாத கண்டென்ட்டுகள் கண்டிப்பாக வராது. ஸோ உங்களுடைய குழந்தைங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரி ஸோ ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் போகும்போது நிச்சயமாக வேறு தேவையில்லாத கண்டென்ட்டுகள் வராது. தேவையில்லாத வீடியோக்கள் உங்கள் குழந்தைகள் பார்வையிலே படாத அளவுக்கு நீங்கள் பண்ணி கொடுங்க. ஸோ நிச்சயமாக இது ஒரு குழந்தைகளுக்கான ஒரு அரிய ஒரு சேஃபராக இருக்கும். என்ன நண்பா, பார்த்துட்டு வந்துட்டீங்களா? ஆமாம் நண்பா. ஸோ இந்த மாதிரி நம்ம கிட்ஸுகளுக்கு ஆன் பண்ணி கொடுக்கும்போது அவங்க தவறான பாதையில் போகிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் தடுக்கப்படும். ஸோ அதை செய்ய வேண்டியது ஒரு பேரண்டாக நம்மளுடைய கடமை. நிச்சயம் அதை செய்யணும்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.